இந்த இடத்துல வந்து இது நட்ஸ் ஐட்டம். இது புதுசாக வந்து நீங்க திருமணம் முடிக்கிறீங்கன்னு சொன்னா இது வந்து தேவைப்படும் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு தெரியாது. கூவத்து தாலிபா அப்படின்னு சொல்லுவாங்களா? இலங்கையில எங்கேயுமே நீங்க 2 கிலோ சீனி 399 ரூபாய்க்கு எடுக்கல. அதுவும் வந்து இந்த கண்டெய்னரோட உங்களுக்கு தருவாங்களான்னு கேட்டா தர மாட்டாங்க. ஆனா இங்க தருவாங்க. 399 ரூபாய்க்கு 2 கிலோ சீனி உள்ளுக்கு இருக்குது, அதோட சேர்த்து கண்டெய்னரும் இருக்குது. ஸ்ரீலங்காவில் நம்மள வாங்கணும் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு 2 கிலோ சீனி 520 ரூபாய்க்கு முடியும். இது தருவாங்க எப்படின்னு சொன்னா இதுக்கு சின்ன சின்ன கண்டிஷன்ஸ் இருக்கு. இந்த கடைக்குள்ள நீங்க வந்து சீனியை மட்டும் எடுக்கல. அப்படி எடுத்தீங்கன்னா ஒரு நாளையில எல்லாம் முடிஞ்சிடும். நீங்க வேற ஏதாவது ஒரு 3000 ரூபாய்க்கு பொருள் வாங்கினீங்கன்னு சொன்னா இந்த இது வந்து உங்களுக்கு ஆஃபர்ல கிடைக்கும். 2 கிலோ சீனி வித் கண்டெய்னரோட 399 ரூபாய்க்கு உங்களுக்கு எடுத்துக்கொள்ளலும். இது வந்து கியூ டீல்ஸ் ஓப்பனிங் ஆஃபரா வந்து வச்சிருக்காங்க இந்த ஊர்ல. இது வந்து லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு. நேரத்தோட கியூ டீல்ஸ் காத்தான்குடி பிரான்ச்சுக்குள்ளேயும் நாம உங்களுக்கு காட்டியிருப்போம். கிளிக் ஆன் ஐட்டம் வந்து இது அடிச்சாலும் வந்து உடையாது, அடிச்சாலும் உடையாது, அடிச்சாலும் உடையாது, அடிச்சாலும் உடையாது. அப்படியே வாடா, அவடத்த வாடா வா. அடிச்சாலும் உடையாது இந்த ஐட்டம், எரிஞ்சாலும் உடையாது. சரியா? உடைஞ்சிட்டடா. ஒருவேளை எரிஞ்சா உடைஞ்சிருமோன்னு நினைச்சேன், ஆனா உடையல. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இதுக்கு தான் நான் அடிச்சேன். ஸோ இது வந்து கிளிக் ஆன் பிராண்ட் வந்து இங்க இருக்குது. அதோட சேர்த்து இன்னும் நிறைய எலக்ட்ரானிக் ஐட்டம் இருக்குது. உங்களுக்கு ஒரு ரெயின்போவினுடைய மில்க் மைட் வேணும் அப்படின்னு சொன்னாலும் இங்கே உங்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம். எங்கன்னு சொன்னா இந்த ஊர் கியூ டீல்ஸ்ல எடுத்துக்கொள்ளும். ரெயின்போ மறவாதீர்கள் பிராண்ட் மில்க் மைட் உள்ளுக்கு இருக்கிறது. அல்ஃபாட சன்ஃப்ளவர் ஆயில் இருக்கு. ஸ்ரீலங்காவில் ஒரு முன்னணி வெப்சைட்ல வந்து இதோட ப்ரைஸ் வந்து 5 லிட்டர் ஆயில் வந்து போட்டிருக்காங்க. எவ்வளோ? 5900 என்னமோ போட்டிருக்காங்க. ஆனால் இங்கே வந்து கியூ டீல்ஸ்ல உங்களுக்கு அல்ஃபாட 5 லிட்டர் ஆயில் வந்து வெறும் 4500 ரூபாய் தருவாங்க. 2 கிலோ பாஸ்மதி ரைஸ் இருக்குது. இது நார்மலாக நீங்கள் வெளியில் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு 1900 ரூபா, 800 ரூபா, 900 ரூபா போனால் ஒரு 1800 ரூபா அப்படி வரும் உங்களுக்கு 2 கிலோ. ஆனால் உங்களுக்கு வெறும் 1500 ரூபாய்க்கு தர போகிறோம். இது வந்து ஓப்பனிங் ஆஃபர் தான். எங்கன்னு சொன்னால் இந்த ஊரில் ஒசுசலை அதுக்கு முன்னுக்கு இருக்கிற கியூ டீல்ஸில் நீங்கள் மஜிபூஸ் ஆக்கலாம், பிரியாணி ஆக்கலாம், ஏன் வெள்ளை சோறு கூட ஆக்கலாம். இடியப்பம் மாதிரி வரும். இடியப்பம் மாதிரி வராது, என்ன ஈகோல் எடுக்காங்க. ஸ்ரீலங்காவில் நீங்கள் ஒரு அரை லிட்டர் டிஷ் வாஷர் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் 420 ரூபா வரும். 2 லிட்டர் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு 840 வரும். ஆனால் உங்களுக்கு 1 லிட்டர் டிஷ் வாஷர், அதுவும் ரீமினுடைய ப்ராடக்ட் வந்து வெறும் 650 ரூபாய்க்கு உங்களுக்கு தரம் 1 லிட்டரா. இப்போ நாம எங்க இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா நிந்த ஊர்ல, நிந்த ஊர் ஒசுசாலைக்கு முன்னுக்கு இருக்கிற கியூ டீல்ஸினுடைய இரண்டாவது பிரான்ச்ல தான் இருக்கிறோம். முதலாவது பிரான்ச்சை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நாங்கள் வீடியோஸ் போட்டிருப்போம். காத்தான்குடி குட்வின் ஜங்ஷன்ல அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிரான்ச்ல வீடியோ போட்டிருந்தேன். மாற்றத்தின் முன்னேற்றமாக அடுத்த பிரான்ச்சை வந்து எங்க அமைந்திருக்காங்க அப்படின்னு சொன்னா அதுல இருந்து கொஞ்சம் தூரத்துல, கொஞ்சம் இல்ல தூரம் எனக்கு கால்குலேட் பண்ண தெரியா, நிந்த ஊர் ஒசுசாலைக்கு முன்னுக்கு வந்து உங்களுக்கு கியூ டீல்ஸ் இரண்டாவது பிரான்ச்ல தான் நாம இப்போ இந்த வீடியோவை எடுத்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நட்ஸ் ஐட்டம் இருக்குது. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா ஆல்மண்ட் இருக்குது, அதே மாதிரி கேஷ்யூ அதாவது முந்திரி. அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல வால்நட் இருக்குது. இதை மாதிரி அடுத்தது பிஸ்தா இருக்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு முக்கியமா என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா இந்த கண்டெய்னரோட உங்களுக்கு வந்துடும். இதை வந்து நீங்க மொத்தமா அப்படி அள்ளணும் அப்படின்னு இல்லை. இதை வந்து உங்களோட ஹேண்ட்பேக்குள்ள நீங்க அப்படியே எடுத்து வச்சு இப்படி எடுத்து சாப்பிட்டுட்டு இப்படியே பூட்டி, இதான்டா சான்ஸ், பூட்டி அப்படி நீங்கள் ஹேண்ட்பேக்கில் வைக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு நல்லா குவாலிட்டியாக வந்து பெக் பண்ணி வச்சிருக்காங்க. அடுத்தது இதில் வந்து பிளாக் yellow raisin இங்கிலீஷ்ல இருக்கு. ஓகே, இந்த மாதிரி ப்ராடக்ட் எல்லாமே நீங்க இங்க எடுத்துக்கொள்ளலாம். அப்படியே இந்த சைடில் வந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு டிஷ் வாஷர் இருக்குது. அதோட சேர்த்து இந்த இடத்துல இவன் வந்தவனை கேட்டான், இது என்ன பாவலோட்ட ஹட்டப்பானான்னு சொல்லி. டேய், பாவலோட்ட ஹட்டப்பான் இல்லை, இது ஊதா, இந்த இது புகுர். புகுர் அப்படின்னு சொன்னா அந்த வீட்டில் வந்து நீங்க இதை பற்ற வச்சு அப்படி வச்சீங்கன்னு சொன்னா ஒரு ஒரு வாசம் அரிக்குமா அந்த வீடு. மணக்குஜா, மணக்குஜி இல்லடா அது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வேண்டிய ஒரு பெர்ஃப்யூமை நீங்க எடுத்துக்கொள்ளலாம். எல்லா ஐட்டமும் வந்து இம்போர்ட்டட் ஃப்ரம் வெளிநாடு. ரைட். இதில் வந்து உங்களுக்கு பொடி ஸ்ப்ரே வேணுமெண்டா பொடி ஸ்ப்ரே வேணும், இந்த பொடி ஸ்ப்ரே இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு யார்ட்லி இருக்குது. அடுத்தது பிளாக்பெரி இருக்குது. இதை மாதிரி எக்கச்சக்கமான ஐட்டம் இருக்குது. இதான்டா சான்ஸ் சொல்லிட்டு அடிச்சு பார்ப்போம். என்னடா வருது வீடியோக்கு முந்த வருங்க உனக்கு. ஸோ இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே நீங்கள் இப்போ இந்த கியூ டீல்ஸில் எடுத்துக்கொள்ளலாம். அப்படியே இந்த சைடில் வாசனை திரவியத்திலிருந்து வர்ணனை வரைக்கும், வர்ணனைன்னா ஒப்பனை, மேக்கப்புக்குரிய அந்த செட்டும் இருக்குது. அப்படியே இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது என்னண்டா ஸ்ரீலங்காவிலேயே இதே மாதிரி பொட்டியில் வந்து எக்ஸோ நான் வாங்கினேன். ஆனால் உள்ளுக்கு வந்து ஐட்டம் வேறு ஐட்டம் ஒன்று இருந்துச்சு, வேற ஒரு முடி. அதுக்காண்டி தான் கொஞ்சம் டெஸ்ட் பண்ணுவோம், உண்மையில் இம்போர்ட்டட் ஃப்ரம் வெளிநாடு அப்படின்னு சொல்லி நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். சரி, இப்போ இம்போர்ட்டட் ஃப்ரம் வெளிநாடு தான். அதாவது இப்படி இருக்கும் ஐட்டம். ஆனால் அந்த ஐட்டம் எப்படி இருக்குன்னா போட்டில் கொஞ்சம் அப்படியே சின்னனாக்கி அந்த மூடியை கொஞ்சம் வேறையாக்கி இந்த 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 மூடி வந்து இது சின்ன சின்ன இல்லை, இதுல அளவுக்கு இதோ அதில் ஹோல்ஸ் இப்படி வச்சிங்கன்னு சொன்னால் இதில் கொஞ்சமாக வரும். அதில் அப்படி கழிச்சிங்கன்னா போத்தில் ஃபுல்லாக ஊற்றி பட்டுரும். ஸோ இது கூட இங்கே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். டிக்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஒவ்வொரு கண்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு மாதிரி அடிப்பாங்க. இதை வந்து அவங்கள்ட்ட கேட்கும்போது சொன்னாங்க இது அரப் கண்ட்ரிஸுக்கு அடிப்பாங்களாம், அந்த இதில் வந்து கசப்பு தன்மை இருக்காதாம் அப்படின்னு சொன்னால் நாம் ஒன்றை டேஸ்ட் பண்ணி பார்க்கத்தானே வேணும், இதான்டா சான்ஸ் அப்படின்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்ப்போம், கசக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி. நல்லா இல்லை, கசக்கலை. இந்த நீ தின்னுக்க, இதான் உனக்கு சான்ஸ். அதுக்கு பிறகு இந்த பில்ல போடுவாங்க, இப்போ தின்னுக்கடா. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து டெய்ரி மில்க் வேணுமா, டெய்ரி மில்க் இருக்குது. ஸ்னிக்கர்ஸ் வேணுமா, ஸ்னிக்கர்ஸ் இருக்குது. டொப்லரன்ஸ் வேணுமா, டொப்லரன்ஸ் இருக்குது. பேரே தெரியாத சாக்லேட் எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது. அடுத்தது சின்ன சாக்லேட் வேணுமா, பெரிய சாக்லேட் வேணுமா, அப்படியே கீழே வர பிஸ்கட் இருக்கேடா, சாக்லேட் கீழேயும் இருக்கு ஒரு லேயர் உண்டு. அடுத்தது இந்த சைட்லேயும் ஒரு லேயர் இருக்குது. இதுலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இப்படி பெக்கா வேணும் அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ண போறீங்கன்னு சொன்னால் அப்படி பண்ணலாம். அப்படி இல்லாட்டி உங்களோட வெட்டிங்குக்கு அந்த மருவா அது இது அந்த இந்த செட்டப்புக்கெல்லாம் நீங்கள் வந்து பெக் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் அப்படி நீங்கள் எடுக்கலாம். தேவையான அளவு சாக்லேட் ஐட்டம் நீங்கள் எந்த இடத்துல குவாலிட்டியான இம்போர்ட்டட் ஃப்ரம் வெளிநாட்டு ஐட்டம் வந்து இந்த இடத்துல இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒலிவ் ஆயில்ல இருந்து ஓட்ஸ்ல இருந்து அப்படியே ஹார்லிக்ஸ்ல இருந்து இது என்ன சாமான் மச்சான். அடுத்தது இந்த சொப்புக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெடிமேட்டாக ஒரு ஐட்டம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் சோலாக்குள்ள வந்து அவிச்சு தின்றுப்பீங்க, பொரிச்சு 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 தின்றியா பொரிச்சு தின்றுப்பீங்க. ஆனால் இப்படி நீங்கள் ரெடிமேட்டாக தின்றுப்பீங்களா? அதுவும் இல்லாமல் உங்களுக்கு கரண்டியும் வந்திருக்குது. இப்போ நீங்கள் ஒரு வெஹிக்கிளில் வாரீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சோலாக்குள்ளையெல்லாம் வாங்கி அப்படி செஞ்சு சாப்பிட இல்லாட்டி இப்படி ஒன்றை வாங்கி நீங்கள் தின்னுவீங்க. இது ஒரு பொஸ்ஸான ஐட்டம்னு கூட நீங்கள் சொல்லலாம். இதில் விலையை சொன்னால் நீங்கள் கணக்கு ஒன்று பார்ப்பீங்க, விட்டு எத்தனை சோளாக்குள்ளே வாங்கலாம், இப்படி செய்யலாம், என்ன மாதிரி. சில நான் விலை சொல்லலை. ஆனால் நீங்கள் அந்த விலையை சொல்கிறத விட நீங்கள் அதை யோசிச்சிங்கன்னு சொன்னால் இந்த அடுப்பு வச்சு அதை வச்சு அவிச்சு உரிச்சு பிரித்து அதை என்னடா உடையுது இல்லை, கதையோட கதையோட தண்ணி இருக்கா? ரைட், இப்படி உடைச்சி அப்படியே ஒரு தோட்டத்தில் நீங்கள் சோளா குலையை அப்படியே உடைச்சி நீங்கள் அப்படி அவடத்துலேயே சாப்பிட்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போம், அப்படி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இது வந்து ஸ்ரீலங்கன் அந்த இது மாதிரி இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் அதை விட வித்தியாசமாக இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்கு சாப்பிட்டு பார்க்கணும்னு சொன்னால் சாப்பிட்டு பாருங்கள், இதான் அந்த சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லி கிடைக்கிற ஐட்டம் எல்லாம் உடச்சி உடச்சி அடிக்க வேண்டிய ஆண்டை. நூர்ஜஹான் ஓவிய காதல். நூர்ஜஹான் பிராண்ட்ல இருந்து உங்களுக்கு பிரீமியமான Indian basmati rice extra long grain and price off எல்லாம் அடிச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி குவாலிட்டியான பாஸ்மதி ரைஸ் கூட இப்போ நீங்கள் கியூடில்ஸ் இந்த ஒரு பிரான்ச்சில் எடுத்துக்கொள்ளலாம். என்ன உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் ஃபிஷ் பிரியாணி, பிரியாணி, சிக்கன் பிரியாணி, அதே மாதிரி மட்டன் பிரியாணி, பீஃப் பிரியாணி இதெல்லாம் போட போறீங்க அப்படின்னு சொன்னால் அதையும் தாண்டி பொம்பாய் பிரியாணி இதில் மிக்ஸ் எல்லாமே இருக்குது. அண்ட் டர்மரிக் பவுடர், அதே மாதிரி சில்லி காஷ்மீர் சில்லி பவுடர், அதோட சேர்த்து மயோனஸ் ஐட்டம், அடுத்தது இந்த நட்ஸ் ஐட்டம், அடுத்தது மஞ்சள் அண்ட் இந்த ரெயின்போ. சரி சரி அது இருக்கு. அடுத்தது அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மனுஷனுக்கு மட்டும்தான் நான் தீன் இருக்கேன்னு கேட்டால் இல்லை, பறவைகள்லாம் அப்படின்னு சாகுறியா? ரைட், பறவைக்குரிய தீனும் வந்து இந்த இடத்துல வந்து இருக்குது. எல்லாமே இதில் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்குது. எனக்கு விளங்குற மாதிரி சோழன் மட்டும்தான், சோழன், பயறு, அரிசி, இன்னும் நிறைய பல வகையான தானிய வகைகளை போட்டு இதில் என்ன செஞ்சிருக்காங்க, மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல அதுக்குரிய இதுவும் இருக்குது. உங்களுக்கு macaroni item and jelly item. அப்படியே வந்து திணையா இதா இதா இது வந்து லவ் பேர்ட்ஸுக்கு யூஸ் பண்ணுறேன். திணை, திணை அகரிணையா இந்த திணை, ஓகே திணை, திணையும் இருக்குது. அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து பாஸ்மதி ரைஸில் இந்த மாதிரி ஐட்டம் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல நிறைய ஐட்டம் இருக்குது. அப்படியே வரும்போது இந்த இடத்துல வந்து இது நட்ஸ் ஐட்டம். இது புதுசாக வந்து நீங்கள் திருமணம் முடிக்கிறீங்கன்னு சொன்னால் இது வந்து தேவைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியாது. கூவத்து தாலிபா அப்படின்னு சொல்லுவாங்களா, தாலிபா நீ வெட்டிங் பண்ணீங்கன்னு சொன்னால் இதை சாப்பிட்டு கூவத் தாலிபாவா இல்லையா பாருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஷொப்புக்குள்ளே வந்து வாசனை, மனம், குணம், அது அந்த சைடில் வந்து உண்ற பொருட்கள், இந்த சைடில் வந்து சாக்லேட் ஐட்டம். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஷாம்பு ஐட்டம், அது வத்திக்காவில் இருந்து ஹிமாலயாஸ்ல இருந்து எக்கச்சக்கமான பிராண்டட் ஐட்டம் இருக்குது. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு தலைக்கு வந்து வத்திக்கா க்ரீம்ல இருந்து எல்லாமே இருக்குது. அப்படியே இந்த சைடுக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு குளிக்கிற ஆளாக இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு சோப் லக்ஸ்ல இருந்து நிறைய பிராண்ட் இருக்குது. அடுத்தது நீங்கள் காலையில் எழும்பி பல்லு திட்டுறியா இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சிக்னல்ல இருந்து இந்த இடத்துல வந்து ஆஃப்டர் ஷேவ் ஃபோம், அடுத்தது வேற என்ன ஐட்டம் இருக்கு? தலைக்கு பூசுகிற தேங்காய் எண்ணெய், நவரத்ன ஆயில், இதெல்லாம் இருக்கு. இதில் வந்து தேனா, ஓ ஹனி, ஹனி இருக்குது, வதையோட இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரைட், வதையோட இருக்குது. இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே உங்களுக்கு இப்போ கியூ டீல்ஸில் எடுத்துக்கொள்ளலாம். அதோட சேர்த்து வந்தீங்கன்னு சொன்னால் ஓரியோ வேண்டாம் ஓரியோ, பிரிங்கிள்ஸ் வேண்டாம் பிரிங்கிள்ஸ். அதே மாதிரி அங்கர் வந்து உங்களுக்கு 7200 ரூபா அடிச்சிருக்குது. உங்களுக்கு எத்தனை கிலோ இது? ஒரு 2 கிலோ, 2.25 கிலோ, 2.25 கிலோ வந்து உங்களுக்கு 7200 ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளலும். அதோட சேர்த்து அப்படியே இந்த இடத்துல வந்து நான் உங்களுக்கு இந்த ஆயில்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன், அதில் ப்ரைஸ் எல்லாம். அடுத்தது இந்த juice item, Dairy Milk and Galaxy. அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல பார்பிகன், அடுத்தது மற்ற மற்ற ஐட்டம் குடிபானங்கள் என்னென்ன இருக்குதோ அது எல்லாமே இப்போ நீங்கள் நிந்த ஊர் ஒசுசாலைக்கு முன்னுக்கு இருக்கிற கியூ டீல்ஸில் எடுத்துக்கொள்ளலாம். ஆன்லைனில் கூட நீங்கள் பர்ச்சேசிங் பண்ணலாம். அதுக்கு உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவை அப்படின்னு சொன்னால் திரையில தெரிகிற கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி கியூ டீல்ஸினுடைய வெப்சைட் இருக்குது, அதில் கூட நீங்கள் பர்ச்சேசிங் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். கியூ டீல்ஸில் பிரான்ச்சஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒன்று நிந்த ஊர் ஒசுசாலைக்கு முன்னுக்கு இருக்குது. அதே மாதிரி குட்வின் ஜங்ஷன் காத்தான்குடி அந்த இடத்துலையும் வந்து உங்களுக்கு லொகேஷன்ஸ் இருக்குது. மேலதிக தகவல்களுக்கு திரையில தெரிகிற கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம்.